வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக விஸ்டா பாருங்க. 2009 10 ரிஜிஸ்டரு, இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குது வண்டி. அண்ணன் பார்த்தா நாகர்கோவில் பக்கத்தில் மீனாட்சிபுரமாண்ணா, அங்கே வந்து அண்ணன் நச்சு நிறுத்திட்டார் வண்டியை.
மீனாட்சிபுரம்.
இந்த ரேட்லாம் பார்த்தா யாரும் அசந்துடுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து 1.5 ரூபா போட்டு 1.75 போட்டிருந்தேன். அண்ணன் எத்தனை 1 ரூபாய் கேட்டார், அப்புறம் 1.10 கேட்டார். வெறும் 1,15,000 விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின் லட்டு மேத்துட்டார் வண்டியை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 250 வண்டி விற்று காட்டுறேன்னு சொல்ல அதில் வர எங்கள் அண்ணன் ஒருத்தர் வெற்றி சாதனை ஃபஸ்ட்டாரு.
எல்லாம் எல்லாம் இது
அதாவது 11 பாலில் 16 ரன் எடுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் 11 நாள் இருக்குது, 16 வண்டி விற்கணும், ரெண்டு விற்கும்.
கண்டிப்பாக விற்கும், கண்டிப்பாக விற்கும்.
அதில் பார்த்தீங்கன்னா டபுள் 6 2 4 அடிச்சா முடிஞ்சு போச்சு என் கதை. அதனால் டக்குன்னு கண்டிப்பாக விற்றுருவேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தால் எடுத்துன்னு சொல்ல பாருங்க. சொல்லலாம்
இனிமேல் அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான்.
சிக்ஸர் தான்.
ஆமாம், இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்தில் 250 தாண்டி தான் நாங்கள் போவோம்.
ஓய்யோ, எங்கே தரீங்க அண்ணா நீங்கள்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது ஒரு நான் நாகர்கோவில் மீனாட்சிபுரம், சொந்த ஊர் நாகர்கோவில் மீனாட்சிபுரம் வரேன்.
சரிண்ணா,
அண்ணனோட யூடியூப் அடிக்கடி பார்த்துட்ருக்கேன். பார்த்தால தான் அண்ணனோட பழக்கம் வந்தது.
ரைட்ண்ணா,
நல்ல காராக எனக்கு பெஸ்ட்டு காராக தந்திருக்காரு, பெஸ்ட்டு விலைக்கு தந்திருக்காரு.
பெஸ்ட் வேலைக்கு. ஆனால் இதே வண்டி உங்கள் ஊர் போனால் எவ்வளோ ரேட்டு இது?
அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். இது எங்கள் ஊரில் போயாச்சுன்னா எப்படி 1.80 1.80 2 ரூபாய்க்குள்ளே போகும்.
1 ரூபாய்க்கு.
ஆமாம், வண்டி நீட்டாக இருக்குது, எந்த ஒரு குறைச்சல் இல்லாமல் நீட்டாக இருக்குது.
வண்டி ஓட்டி பார்த்தா எப்படி ஆகுது வண்டியை? நீட்டாக இருக்குதுண்ணா. நீ எவ்வளோ என்ன வாங்கின இந்த வண்டியை?
சின்ன சின்ன விலை இல்லை. நான் இப்போ எடுத்தது இப்போ 1.15க்கு எடுத்தேன்.
1.15 சார். அதாவது வாங்கின வேலையை சொல்லணும், விற்ற வேலையை சொன்னால் தான் வியாபாரம் ஆகும்.
ஆமாம்,
நாகர்கோயிலில் வண்டி இங்கே வந்து எடுக்குது. நான் பார்த்துற வண்டி ஓட்டி காமிச்சா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கணும். ஒரு அக்காவும் அண்ணனும் பார்த்து ரொம்ப நேரம் வீடியோ பார்த்தவங்க பார்த்து எடுத்துறாங்க.
இன்னும் மென்மேலும் வண்டி எடுக்க தம்பியை தேடி நான் வரதான் செய்வேன்.
கண்டிப்பாக
அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது ஆண்டவன் போட்டது.
உங்கள் ஊரில் கூப்பிட்டு வரீங்க நல்லாரியா?
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவேன். நீ உங்கள் எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போவேன் கண்டிப்பாக.
அப்படியே சொல்றியா?
ஓகே,
ஓகே. டபுள் 6 அடிச்சிருந்தேன் நான் அப்படின்னா
கண்டிப்பாக இனிமேல் அடிக்கிறதெல்லாம் சிக்ஸர் தான்.
சிக்ஸர் தான் எல்லாம் 6.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் பார்த்துட்டு தானே இருக்கேன் வீடியோ.
ஓ
சிக்ஸர் அடிக்கிற தம்பி அடிக்கிறதால நான் பார்த்துட்டு தான் இருப்பேன்.
250 விற்றுருவேன் நான்.
கண்டிப்பாக 250 தாண்டியே போவோம். இங்கே வேணால் பாருங்கள், குறிப்பிட்ட டேட்டில் 250 தாண்டி போவோம்.
இன்னும் 11 நாளுக்கு தானா?
11 நாளில் தாராளம் போதும்.
போதா?
11 நாள்லாம் இன்னும் அடித்து தூக்கலாம் ஐயா, கவலைப்படாது.
அடிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. அடி வேலை வேலை காட்டு பாரு, அடி வேலை காட்டு.
ஓகே, நன்றி.
வண்டி பாருங்க, சூப்பராக பாருங்க. வண்டி நச்சுன்னு இருக்குது பாருங்க, சூப்பராக பாருங்க வண்டி. உள்ள சீட் கவர்லாம் காட்டு. 1,15,000 யார் தருவாங்க? அருமையான வண்டி சார். எல்லாருக்கும் லக்கு சார், இல்லை அதெல்லாம் எல்லாருக்கும் அமைஞ்சிராது. சூப்பராக நாகர்கோவில் போய் பாருங்க, அருமையான ஒரு ஆசை காணும்ண்ணா. இல்ல விஸ்டா, இண்டிகா விஸ்டா. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அதிரடியாக 6 4 அடிச்சுன்னுக்கிற பாருங்க, நச்சுன்னு பாருங்க. 2010 11 ரிஜிஸ்டரு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனர் இண்டிகோ பாருங்க. அண்ணனுக்கு வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும். எனக்கு என்ன தெரியுமா, அச்சு அடிக்கணும். அதாவது 11 நாள் இருக்குது, இன்னும் 16 வண்டி பேலன்ஸ் இருக்குது. இதில் 2 வண்டி மேரிஸ், இன்னும் 14 வண்டி இருக்குது.
11 பாலில் 14 ரன் எடுக்கணும். எத்தனை கண்டிப்பாக. அண்ணன் எங்கே தர சொல்லு, சொன்னா எங்கே தர சொன்னா.
சார் வணக்கம் சார். நான் தண்டராம்பட்டிலேருந்து வரேன் சார். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டிலேருந்து வரேனுங்க. பேர் கருப்பையான்ட்டு. சரவண சாரில் யூடியூப்பில் அப்பப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன். பரவாயில்ல சார், அவர் மூலிமா வந்தேன். நல்லபடியாக ஒரு வண்டி பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தாருங்க. வாழ்க வளர்முறை சார்.
என்ன வேலை செய்யணும் அண்ணன் நீங்கள்?
நான் ஒரு மேஸ்திரி வேலை செய்கிறேன் சார்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ஒரு கொத்தனார் தான்.
எவ்வளோக்கு வாங்கினேன்? எவ்வளோக்கு வாங்கினேன் அது?
70,000 ரூபா பண்ணி கொடுத்தாரு சார். ரொம்ப பேசுகிறேன். ஆமாம் சார்.
70 ரூபா.
2010. ஆமாம் சார்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லோரும் வரல சார். எல்லோரும் வந்தால் எல்லாருக்கும் கம்மி ரேட்டுக்கு பார்த்து எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க சார். எல்லாம் யாராக இருந்தாலும் வாங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்.
ரொம்ப நன்றி சார்.
எத்தனை முறை வந்து போட்டு இந்த கடைக்கு?
சார் இதோட 3-4 வாட்டி வந்துருக்கு சார். நான் ஆமாம், 3-4 வாட்டி வந்துருக்கு சார் இதோட.
4 விட்டு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
நன்றி thank you.
பாருங்க எவ்வளோ ஆசை பாருங்க அண்ணனுக்கு. மேஸ்திரி வேலை செஞ்சு பசங்களை படிக்க வச்சு ஒரு கார் வாங்கணும்னு ஆசை.
ஆமாம் சார், thank you sir.
இம்மா நாள் கனவு நிறைவேறிச்சு இல்லை? வெறும் 70 ரூபாய்க்கு வாங்கின வண்டி.
ஆமாம் சார்.
அப்படியே வீடியோ சுற்றி காட்டுப்பா, வண்டி பார்த்துட்டோம் எல்லோரும் ஜனங்க. பாருண்ணா 70 ரூபாய்க்கு பாருண்ணா இண்டிகோ. டீ காட்டு டீ காட்டு. போதும் போதும். 11 பால் 16 ரன்னு. எப்படியே என்னைக்கு தமிழை தோக்கவே கூடாது. எப்படியே சூப்பரான வண்டி சார். வாங்க, எல்லாருக்கும் வண்டி இருக்குது. இன்னும் நிறைய வண்டி வந்துருக்குது. அண்ணன் நாகர்கோவில் எத்துமுறா பாருங்கள். அதாவது இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க.